Hi friends, welcome to Gomu's Lifestyle. கற்பூரத்தை வச்சு இன்னைக்கு நிறைய டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேங்க. கற்பூரத்தை பத்தி சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே புதுமையா இருக்குங்க. கற்பூரத்துல இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்னைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம என்னதான் ஒட்டடை அடிக்கடி அடிச்சாலுமே அதிகமா ஒட்டடை வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். நான் சொல்ற இந்த மாதிரி நீங்க வந்து ஒட்டடை வந்து அடிச்சீங்க அப்படின்னா 4 மாசத்துக்கு ஒரு முறை அடிச்சாலே போதுங்க. இதுக்கு ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்திருக்கேன். 2 கற்பூரத்தை கையால வந்து நுணுக்கிட்டு சேர்த்திருக்கிறேன். இப்ப ஒன்னா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒட்டடை அடிக்கிற இந்த குச்சி வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு துணியை எடுத்து இந்த மாதிரி வந்து இந்த குச்சியில நல்லா சுத்திட்டு
ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம்.
அப்படி இல்லை அப்படின்னா கயிறு இல்லைன்னா ஏதாச்சும் துணி இருந்ததுன்னா எடுத்து கட்டிக்கோங்க. கடையில வந்து பொருள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா துணிப்பை கொடுப்பாங்க சில கடையில. அந்த துணிப்பைய கூட வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் வந்து கட்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தண்ணியில வந்து இதை வந்து நல்லா வந்து முக்கி எடுத்துக்கலாம். முக்கிட்டு லைட்டா வந்து புனிஞ்சு விட்டுருங்க. இப்ப இதை தான் நம்ம வந்து ஒற்றையா அடிக்க போறோம். இந்த கற்பூரத்தோட வாசனை வந்து சிலந்திக்கு வந்து பிடிக்காது. அதனால சிலந்தி வந்து கூடு கட்டவே கட்டாது. இந்த ஒட்டடை வந்து நமக்கு வந்து வரவே வராதுங்க. இந்த மாதிரி நீங்க வந்து ஒட்டடை வந்து அடிக்கும் போது நம்ம 4 மாசத்துக்கு ஒரு முறை அடிச்சாலே போதும். பாருங்க, இந்த மாதிரி லைட்டா வந்து புனிஞ்சு விட்டுக்கலாம். இப்ப இதை வந்து நம்ம வந்து அந்த மேல இருக்கிற செவுருல ஓரங்கள்ல இந்த மாதிரி அடிச்சு விட்டுலாம். இந்த மாதிரி அடிக்கும் போது ஒட்டடை வரவே வராது. அடிக்கடி ஒட்டடை அடிக்கணும்னு தேவையே இல்லை. அந்த செவுருல வந்து ஓரங்கள்ல வந்து நல்லா வந்து இந்த மாதிரி அடிச்சு விட்டுருங்க. ஒட்டடை வந்து அந்த செவுருல ஓரங்கள்ல தான் அதிகமா வந்து அந்த நமக்கு வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்க அடிக்கும் போது நீங்க அடிக்கடி வந்து ஒட்டடை அடிக்கணும்னு தேவையே இல்லை. இந்த மாதிரி நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். 2 கற்பூரம் எடுத்திருக்கிறேன். ஒரு கற்பூரத்தை வந்து இந்த மாதிரி கைட்டை நுணுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கற்பூரத்தை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். மடித்து எடுத்துட்டு ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டு விட்டுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா ஒரு துணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பேப்பர் கூட எடுத்துக்கலாம்.
இப்ப இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பீரோல நம்ம துணியெல்லாம் மடிச்சு வச்சிருப்போம். கரப்பாம்பூச்சி இந்த மத்த சின்ன சின்ன பூச்சி எல்லாம் வந்து நம்ம துணியில போய் உட்கார்ந்துகிட்டு அந்த துணியே பாத்தீங்கன்னா நாஸ்தி பண்ணி வச்சிருக்கோம். கற்பூர பொட்டணத்தை வந்து நம்ம வந்து துணிக்கு கீழே வந்து இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா துணியும் ஒரு நல்ல மணம் வரும். அதே மாதிரி மத்த பூச்சிகளுமே வந்து பீரோலுக்குள்ள போகவே செய்யாது. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கற்பூர பொட்டணத்தை நம்ம யூஸ் பண்ற ஹேண்ட்பேக்லயும் வைக்கலாம். ஹேண்ட்பேக்ல வைக்கும் போது நல்ல ஒரு தெய்வீக மனம் வந்து நம்ம ஹேண்ட்பேக்ல இருந்து வந்துகிட்டே இருக்குங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து கற்பூரத்தை ஹேண்ட்பேக்ல வச்சு பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கரப்பாம்பூச்சி அதிகமா இருக்கக்கூடிய இடம் கிச்சன் தான். கிச்சன் சிங்குக்கு கீழே இருந்து தான் கரப்பாம்பூச்சி வந்து வர ஆரம்பிக்கும். கிச்சன் சிங்கில வந்து கரப்பாம்பூச்சி மட்டும் இல்ல, மத்த பூச்சிகளுமே நமக்கு வந்து வரதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை வந்து நீங்க வந்து கிச்சன் சிங்கில வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சியும் வராது, மத்த பூச்சிகளுமே வரவே வராது. கற்பூரம் வந்து தண்ணியில வந்து கரையாது, காத்துல தான் கற்பூரம் வந்து கரையும். இந்த மாதிரி கிச்சன் சிங்கில வந்து கற்பூரத்தை போட்டு பாருங்க, கரப்பாம்பூச்சியும் வராது, மத்த பூச்சிகளும் வராது. வாஷ் பேசன்ல இந்த மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா வந்து நல்ல மணம் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்திருக்கேன். இதுல ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்புக்கு பதில் பொடி உப்பு கூட சேர்க்கலாம். ஆனா கல்லுப்பு சேர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 கற்பூரம் எடுத்திருக்கேன். கையில வச்சு இந்த மாதிரி வந்து பவுடர் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால நம்ம வீட்டுல எப்பவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினிக்கு ரொம்பவே நல்லது. கற்பூரம் வந்து ஒரு தெய்வீக மனம் நம்ம வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். இப்ப இது கூட வந்து நீங்க வீடு துடைக்க எந்த லிக்விடு சேர்த்துக்குவீங்களோ அந்த லிக்விடை வந்து கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. நான் லைசால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி வந்து ஒன்னா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு இதை வந்து மாப்பு போட்டோம் அப்படின்னா இந்த தண்ணியில நம்ம வீடு நல்ல மணமா இருக்கும். ஒரு தெய்வீக மனமும் நம்ம வீட்டுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த மாதிரி நீங்க வந்து மாப்பு போடுங்க. மாப்பை வந்து தண்ணியில வந்து நல்லா வந்து முக்கிட்டு புழிஞ்சிட்டு இப்ப வந்து மாப்பு போட்டு காட்டுறேன். வீடும் பாத்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி நல்லா மணமாவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி மாப்பு போட்டு பாருங்க. உங்க வீட்டுல ஒரு தெய்வீக மனம் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சோபாலெல்லாம் எறும்பு பாத்தீங்கன்னா அந்த ஓரங்கள்ல அதிகமா வந்து இருக்கும். அந்த கடி எறும்பு குழந்தைங்க எல்லாம் பிஸ்கட்டு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொட்டிடுவாங்க. அப்படி கொட்டியிருந்தாங்கன்னா எறும்பு வந்து அதிகமா இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து வேற எதுவுமே மருந்தெல்லாம் வந்து போட முடியாது. இந்த மாதிரி கற்பூரம் எடுத்திருக்கிறேன். 2 கற்பூரம் இந்த மாதிரி கைட்டையே நுணுக்கிட்டு அந்த ஓரங்கள்ல வந்து நம்ம தூவி விட்டுட்டோம் அப்படின்னா எறும்பு தொல்லை இருக்கவே இருக்காது. எறும்புக்கும் இந்த கற்பூரத்தோட வாசனை வந்து பிடிக்காது. அதனால வந்து அது வந்து ஓடிரும். சோபால உட்காரும் போது எறும்பு கடிக்குது அப்படின்னா வந்து இந்த மாதிரி கற்பூரத்தை நுணுக்கி போட்டு பாருங்க. மரக்கட்டிலையுமே எறும்பு வந்து அடிக்கடி வந்து வரும். எறும்பு மட்டும் இல்ல, கரப்பாம்பூச்சியும் இந்த மரக்கட்டில் அதிகமா இருக்கும். அப்படி இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரி கற்பூரத்தை வந்து நுணுக்கிட்டு கட்டில மெத்தைக்கு கீழே வந்து இந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா எறும்பு தொல்லையும் இருக்காது, கரப்பாம்பூச்சியோட தொல்லையும் இருக்காது. ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இதுல வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும், மற்ற எண்ணெய் வந்து சேர்க்கக்கூடாது. இப்ப 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 கற்பூரத்தை கையால இந்த மாதிரி கசக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த டிப்பு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கற்பூரத்தையும் நுணுக்கிட்டு சேர்த்துட்டேன். இப்ப வந்து அடுப்பு ஆன் பண்ணி சூடு பண்ணிக்கலாம். தீயை வந்து ரொம்பவே கம்மியா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கற்பூரம் சேர்த்து இருக்கிறதுனால நீங்க அதிகமா தீயை வந்து வச்சீங்க அப்படின்னா மேல வந்து கரண்டிக்கு மேல வந்து தீ பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த வெயில் நேரத்தில் வேர்வை தண்ணி வந்து தலையில் இறங்கி அடிக்கடி சளி பிடிக்க ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி கற்பூரத்தை காய்ச்சி நகை சூடா இருக்கும்போது நெஞ்சில போட்டு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா வந்து சளி தொல்லை வந்து இருக்கவே இருக்காது. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கால்வலி அதிகமா இருக்குது அப்படின்னா இந்த எண்ணெயை வந்து காலில் போட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணி விடுங்க.
கால் வலி வந்து குணமாகறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. கிராமத்துல இன்னுமே வந்து இந்த கற்பூரத்தை வந்து தேங்காய் எண்ணெயில காய்ச்சி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து போடுவீங்க அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த டிப்பு, ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கிறேன், வேப்ப எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்ப இந்த அகல் விளக்குல இந்த வேப்ப எண்ணெயை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வேப்ப எண்ணெய் இல்லை அப்படின்னா மத்த எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து காஞ்ச வேப்ப இலை இருந்தா நல்லா கையில வந்து நல்லா கசக்கிட்டு நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப 2 கற்பூரத்தை இந்த மாதிரி கையில கசக்கிட்டு இதுல வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு திரி எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்ப வந்து இதை நம்ம பத்த வச்சுக்கலாம். இப்ப இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு,
கொசு தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் நிம்மதியாக கூட தூங்க முடியாது.
கொசு அதிகமா இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து இந்த விளக்க வந்து வச்சிட்டீங்க அப்படின்னா கொசு தொல்லை வந்து இருக்கவே இருக்காது. அதே மாதிரி வீட்டு வாசல்ல வச்சீங்கனாலும் மத்த பூச்சிகளுமே வீட்டுக்குள்ள வந்து வராது. நம்ம வீட்டு முன் வாசல் பின் வாசல்ல இந்த விளக்க வந்து வச்சிட்டீங்கன்னா கொசுவோட தொல்லையும் இருக்காது, மத்த பூச்சிகளுமே வீட்டுக்குள்ள வந்து வரவே வராது. தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த விளக்க வந்து நம்ம பெட்ரூம்ல வச்சிட்டோம் அப்படின்னா கொசுவோட தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. நம்ம நிம்மதியா தூங்கலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃப்ரிட்ஜுக்கு கீழே, வாஷிங் மிஷினுக்கு கீழெல்லாம் ஒவ்வொரு கற்பூரத்தை வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லைலாம் இருக்காது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கற்பூரத்தை வச்சு இவ்வளோ டிப்ஸா அப்படின்னு ரொம்பவே நீங்க ஆச்சரியப்பட்டிருப்பீங்க.
இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.